அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் பிள்ளைங்களா. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்பீங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா 9 வகையான விநாயகர் வச்சுருக்கோம் பிள்ளைங்களா. நடுவில் இருக்கிற பெரியவர் வந்து தான் நம்ம சுதை சிற்பம், ஒரு சிமெண்டால் செஞ்சது, அம்மா கையால் செஞ்சுக்கிட்டேன். அவருக்கு வந்து குபேர கணபதி என்று பெயரிட்டு வச்சுருக்கிறேன். அடுத்தது சாணத்தால் செஞ்ச விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா 5-6 வருஷமாக அவர் அப்படியே தான் இருக்கிறாரு. அதனால் அவரே தான் நான் சாண பிள்ளையாரில் மஞ்சள் பூசி அவரையே வந்து நான் விநாயகராக வழிபட வச்சிட்ருக்கேன். அடுத்தது வெள்ளி விநாயகர், ஓபல்னு ஒரு ஒரு நவரத்தினம், அது நவரத்தின வகையை சேர்ந்தது, நீல கலராக இருக்குது பாருங்கள், அது ஓபல் விநாயகர் அப்படின்னு சொல்கிறது. இந்த வருஷம் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா காமதேனு பிள்ளைங்களா. அந்த காமதேனோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அகல் தீபம் இருந்துச்சு. அதில் வந்து நான் சின்ன தீபம், நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டேன். இந்த வருஷம் ரொம்ப எளிமையாக கும்பிட்டாச்சு பிள்ளைங்களா. அருகம்புல் சாத்தி வீட்டில் இருக்க மலர்களையே மாலையாக தொடுத்து போட்டுட்டு வடை பாயசத்தோட மதிய சமையலோடையே சேர்த்து கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாமே செஞ்சு வச்சு சேர்த்தே நிவத்தியம் பண்ணியாச்சு பிள்ளைங்களா. ஏன்னா 3:30 வரைக்கும் தான் இன்றைக்கி சதுர்த்தி, அதுக்கு மேலே பஞ்சமி வந்துடும் அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் இந்த காமதேனு விளக்கு வந்து எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்துச்சு பிள்ளைங்களா. ரொம்ப லட்சணமாகவும் இருந்தது. பிள்ளையார் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான கடவுள் பிள்ளைங்களா. நீங்கள் ஒரு டம்ளர் பச்சை தண்ணி வச்சு ஒரு பச்சை இலையை கிள்ளி வச்சிங்கன்னா கூட அவர் மனப்பூர்வமாக ஏற்றுப்பார். நம்மளோட உள்ளன்பு ஒன்று தான் பிள்ளைங்களா முக்கியம். நீங்கள் எல்லாரும் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க? சிறப்பாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.